எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எனக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பசங்களுக்கு வந்து ஸ்கூல் விட்டுறாங்க. மணி வந்து 4 ஆக போகுது. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள வந்து நான் ஸ்கூல் போகணும். போய் சகாஸ் பப்ளை போய் ஸ்கூலில் அழைச்சிட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா சகாசையும் பப்ளையும் போய் ஸ்கூலில் போய் அழைச்சிட்டு வந்துட்டேன்.
பாபுன்னு சொல்லாதீங்க, ஹஸ்பண்ட்னு சொல்லுங்க.
சரி சரி. பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போனாலும் வந்து பபுள்னு தான் போய் மிஸ்ஸுக்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்குது. பப்ளா அப்படிங்கிறாங்க. இனிமேல் வந்து பப்ளை வந்து தஸ்வந்த்னு சொல்லி தான் பழகணும். சரி தஸ்வந்த், ஓகேவா? பப்ளு பேரை வந்து இனிமேல் தஸ்வந்த் தான் சொல்லணும். ஏன்னா தஸ்வந்த் தான் பேர், சின்ன பிள்ளைலேருந்து கூப்பிட பழக்கமாயிட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்லேருந்து அழைச்சிட்டு வந்துட்ட பிறகு ஃபேஸ் வாஷெல்லாம் பண்ணிவிட்டு பசங்க வந்து ஹோம்ஒர்க் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. பப்ளு வந்து ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்கான். சகாஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ராஜெக்டெல்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்கிறான். அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. என்னடி எழுதுறீங்க?
ஹோம்ஒர்க்.
ஹோம்ஒர்க் வந்து பப்ளுன்னு தான் வருது தஸ்வந்த். அது அப்படி தான் இப்போ வருது, இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். என்ன அது என்ன எழுதிருக்கிறீங்க?
இது வந்து ஸ்கூலில் எழுதணும். மிஸ்ஸு ஒரு டைம்ஸ் எழுத சொன்னாங்க. மிஸ்ஸு ஒரு டைம்ஸ் எழுதிட்டு வர சொன்னாங்க.
சைடு வந்து பார்த்திங்கன்னா சகாஸ் வந்து ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இதெல்லாம் வந்து நறுக்கிட்டு அதெல்லாம் வந்து இதை பற்றி சொல்லு சகாசு.
நான் லீவ் நாளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடு சின்ன சின்ன வீடெலாம் செஞ்சேன். அப்புறம் வந்து க்ளூ கன் வாங்கினேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபெவிக்விக் வாங்கி வாங்கி ஒட்டுறதுனால கையிலையும் ஒட்டிக்கிட்டு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அதனால க்ளூ கன் வாங்கினேன். சூப்பர் மார்க்கெட்டில் தான் விற்றுச்சு. இது வாங்கினனால நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கரண்டில் யூஸ் பண்ணுறதுனால அம்மா பக்கத்தில் வச்சுக்கிட்டு தான் நான் அதெல்லாம் யூஸ் பண்ணுவேன். நீங்களும் இந்த மாதிரி க்ளூ கன் யூஸ் பண்ணீங்கன்னா உங்கள் அம்மா அப்பாவை பக்கத்தில் வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடு செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இது செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிட்டேன். அட்டை பாக்ஸை வச்சு தான் இந்த வீடெலாம் செஞ்சேன். அப்புறம் லைட்டை வச்சு டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்கேங்க. எல்லாம் கனெக்ட் பண்ணியிருக்கேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்கான் சகாசுன்னு. கலர்லாம் கொடுக்கல, சின்ன சின்ன பொருளை வச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது என்ன மாடல் பூ? ஓட்டு வீடு மாடலாக என்ன?
ஓட்டு வீடு மாடல்.
ஓட்டு வீடு மாடலில் வந்து செஞ்சுருக்கான் சகாசு. நம்ம கலர் கொஞ்சம் பெயிண்ட்டு கலர் லைட்டாக கொடுத்துருக்கோம், மீதி இன்னும் கொடுக்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஜன்னல் லைட்டு டெக்கரேஷன்லாம் பாருங்கள். இது வந்து ஜன்னல். இது பாருங்க, இதான் லைட்டு கலர் கலராக எரியும். பிங்கு, ப்ளூ, ரெட் கலர் எல்லாம் கலர் கலராக எரியுது பாருங்கள் லைட்டு. இது வந்து வீட்டுக்குள்ளே. இது வந்து ஜன்னல்.
இது வந்து சைடில் இதெல்லாம் டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறோம். பாருங்க, அழகாக ஒரு வீட்டுக்குள்ளேயே வந்து வீடே செமையாக இருக்குது. இந்த வீடுடி.
இந்த வீடுனா அதே மாதிரி தான். நான் இது கொஞ்சம் குட்டி.
இது பாருங்க, வீட்டுக்கு இருக்க நிலைக்கு நேராக தோரணத்தை பார்த்தீங்களா? இது கொஞ்சம் குட்டியாக இருக்குது உள்ளுக்குள்ளே. இது வந்து மாடி வீடு மாடலா, மாடி வீடு மாதிரி செஞ்சுருக்கிறான் சகாஸ்.
மாடி வீடு. இந்த பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் ஓட்டு வீடும் மாடி வீடும் செஞ்சுருக்கேன். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
ஏன்னா பசங்க வந்து அந்த ப்ராஜெக்டெல்லாம் உங்கள்கிட்ட காமிக்கணும்னு ஆசை. அதனால தான் வந்து இதில் வீடியோவில் எடுத்து போடுறேன். கண்டிப்பாக பசங்க செஞ்சதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நான் டியூஷன் போகிறேன், பாய். நான் டியூஷன் போகிறதுக்கு முன்னாடியே நான் ஹோம்ஒர்க்லாம் எழுதி முடிச்சிட்டேன். அதனால் டியூஷன் போக போகிறேன்.
கிளம்புடி இப்போ. பேக்கில் எடுத்து வச்சுட்டு கிளம்பு. ஏன்னா இப்போ இதெல்லாம் எடுத்து ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ நான் வீட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். ஏன் ரொம்ப தூரம் போக வேண்டியதெல்லாம் இங்கே பக்கம்தான்.